பைக் சாவி வேணும்னா வந்து கேட்பாங்க, அப்ப கொடுத்துக்கலாம். சோப்புல போட்டுட்டு அங்க விழாவை பாரு. பைக்கு காணுங்கிறவங்க வந்து விழாக்குள்ள கேட்பாங்க, கேட்கும் போது கூட.
சரி,
இப்ப அது பெரிய விஷயம் இல்ல.
விளம்பரம் கொடுத்தா தானே சேருவாங்க.
மாட்டை வெளியே ஓட்ட சொல்லு, மாட்டை வெளியே ஓட்ட, வெளியே ஓட்ட, வா மேல வா, மாட்டை சாத்து.
எப்பா இருப்பா,
மாட்டா இருக்கலாமா? ரெடியா?
மாடு போட்டுவிடு.
மாடா இருக்கலாமா?
ஐயா கலரமிட்டை கணேசன், கலரமிட்டை கணேசன் தற்போது வந்து வெள்ளை.
வெளியே நின்று பிடிக்கிறோம் பாரு.
நம்முடைய டாக்டர் தயாசங்கர் அவர்களுடைய தலைமையில் வந்திருக்கின்ற அனைத்து மருத்துவ அதிகாரிகளுக்கும், இதர வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், அதே போல தீயணைப்புத்துறை அதிகாரிகள், இந்த நிகழ்ச்சியில திருவிழா இந்த ஜல்லிக்கட்டு விழாவுடைய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும், குறிப்பாக இன்று நடைபெறுகின்ற நிகழ்ச்சியை உலகமெங்கும் எடுத்துச் செல்கின்ற எனது இனிய நண்பர்களான பத்திரிகை ஊடகத்துறை அனைத்து நண்பர்களும், நம்முடைய நாமகிரிப்பேட்டை ஒன்றிய திராவிட முன்னேற்றத்தின் கழகம் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்று, இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். அதே போல நம்முடைய கால்நடை மருத்துவத்துறை அதிகாரி அவர்களையும் நம்முடைய மருத்துவத்துறை அதிகாரி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கின்ற காரணத்தால் தயவு செய்து ஒரு நிமிடம் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
மாடு அடுத்த மாடு வீரமாபாலிகாடு முத்து, வீரமாபாலிகாடு முத்து 5000 மேம்படம். சிங்கலங்கம்பை எஸ் ஏ பாண்டியன் வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
என்னங்க
எஸ் ஏ பாண்டியன் வழங்கும்.
வீரமாபாளி கட்ட முத்து, வீரமாபாளி கட்ட முத்து, திண்டிவனத்தின் திருவிளக்கு மக்கள் இளமான காவலர் டாக்டர் ராமதாஸ். அடாடாடா அம்புமணி எக்ஸர்சம் மாட்டு வழங்கும் ஒரு வேட்டி துண்டு, தேவன் நோட்டில் வழங்கும் ஒரு புடவை, ஒரு புடவை. மாடு மாடு அத்துக்கிட்டு நிக்குது, மாடு அத்துக்கிட்டு நிக்குது. ஒரு புடவை, ஒரு வேட்டி துண்டு. மாத்தி மாத்தி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். வாழ்த்துக்கள்.